Vagai மழலையர் மன்றத்திற்கு வணக்கம்.
அல்ல அல்ல அல்லது அத்து
ப.வீ.லக் ஷன், யூகேஜி, மதர் தெரசா மெட்ரிகுலேஷன் பள்ளி.
அவி அத்து எட்டி ட ட தலி எலி தாம் நதி அலி
நான் மகாகவி பாரதியின் மந்திரம் வலிமை என்ற வரிக்கு கதை சொல்ல போகிறேன்.
த இந்த இந்த எத்தி எலி எதி இல்லை லூல் அத்து
பொருள் மாற்றத்தையும் நம்பிக்கையும் கொண்டு உள்ளத்தில் உருவாகும் நல்ல எண்ணங்களால் பேசப்படும் அனைத்து வார்த்தைகளும் வலிமை உடையது.
இன்னத்தி அண்டே எத்தி இ இல்ல ந எட்டு எட்டு அல்லதை ஏதை அல்லே ஐ ஐ ஐ எட்டு இந்தி அந்த அண்ணன் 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 இல்லை ஐ
ஒரு ஊரில் அருள்ராஜ் மற்றும் சுகந்தி என்ற அண்ணன் தங்கை இருவரும் நல்ல நண்பர்களாக வாழ்ந்து வந்தார்கள்.
ஐ நை அண்ணல அப்பே அந்த அத்தல
நன்றாக படித்து சிறந்த வழக்கறிஞராக நல்ல ஆலோசகராகவும் வாழ்ந்தார்.
அல்ல நல்லதி அண்டா
சர்க்கரை நோய்,
எட்டு
இரத்த அழுத்த நோய்
எட்டு
எதுவும் பாதிக்காமல் நன்றாக வாழ்ந்தார்.
நாலு அழுது அண்ணல அல்ல
ஒரு நாள் உடல்நிலை சரியில்லை என்று மருத்துவமனைக்கு சென்றார்.
நூறு ஐந்து ஏழு ரெண்டு எட்டு ரெண்டா ஏழு எழுத்து இ
யாரும் எதிர்பார்க்காத வகையில் மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு கல்லீரல் பழுதடைந்தது.
அன்னத்து இர எழுத்து ஏழு அண்ணல
அவருக்கு உடல்நிலை நல்ல நிலைக்கு வரும் என நம்பிக்கை கூறி மனதில் நல்ல எண்ணத்தோடு சில காலம் வாழ்ந்து வந்தார்.
அத்து அல்லே அல்ல எட்டு அழு ட அன்னதி ஏழு அல்ல அழு அல்லத்து ஆண்டே அண்டா
மரணத்தை யாராலும் தடுக்க முடியாது என்பதை போல் ஒரு நாள் இறந்து விட்டார்.
அண்டத்தே லாடாடு அத்தை டாடாடே உள்ளத்தோ டாடா அண்ணே அத்தா அம்பே அண்ணா அண்ணே அண்டா அத்தலா அந்த அந்தி அண்டே அன்னத்தே அன்னத்தே அல்லே அல்லத்தி அல்லத்து
தனது அண்ணன் மீது கொண்ட பாசத்தால் தங்கை சுகந்தி தனது அண்ணனுக்கு இறுதி சடங்கை செய்து சுடுகாட்டில் கொல்லி வைத்தும் மூன்றாம் நாள் பால் தெளித்து அவரது அஸ்தியை காமேஸ்வரத்தில் கரைத்தும் பதினாறாம் நாள் முடிந்த பிறகு புண்ணியதானம் செய்து ஆண்கள் மட்டுமே இறுதி சடங்கு செய்ய வேண்டியதில்லை என்ற மாற்றத்தை ஏற்படுத்தினார்.
அண்ணலா அல்லத்தே அல்லே எட்டு அல்லத்தி அத்தி அண்ணலா அண்டே அல்லே அன்னத்து அல்லே அண்ணல் அத்தே அல்லத்து அல்ல அல்லத்து அந்த அல்லத்து அத்தலா அத்தை அல்லி நா அண்டே அண்டலே அல்லா அத்தே அன்னத்து
இந்த கதையில் நாம் தெரிந்து கொண்டது நல்ல வார்த்தைகளை நம்பிக்கையுடன் பேசவும், நம்மால் முடிந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டும்.
அத்து அண்ணா அண்ணா அல்லத்து அத்து அந்த
நன்றி.
அண்ணி ஆத்து அப்பு அப்பு அத்தை அல்ல அம்பிள் அன்னது அன்னம்மன்னையா.
எனக்கு பேச வாய்ப்பு அளித்த வாகை தமிழ் சங்கத்திற்கு நன்றி.